Hi hello friends, this is Karthika. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம்னா என்ன, ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரதமர் நரேந்திர modi அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு அவர்களுடைய இந்த திட்டத்தை பற்றி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காகவே தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான சட்ட திருத்தங்களை பண மசோதாவாக கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல எந்த ஒரு விவாதமும் நடத்தாமலே ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றி கொண்டது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. இதுல வெளிப்படைத்தன்மை இல்லை என்று சிபிஎம் கட்சி மற்றும் சில தன்னார்வ அமைப்புகள் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. சரி, ஓகே, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குக்கு மத்திய அரசு தரப்புல ஆஜரான வக்கீல் துஷார் மேத்தா தேர்தல் பத்திரங்களை வாங்குறவங்களோட அடையாளம் மறைக்கப்படுவது சரிதான், ஏன்னா கட்சியின் வெற்றி தோல்வியின் போது நிதி அளித்தவர்களை பழிவாங்கும் செயல் ஏற்படும், ஸோ ஐடென்டிட்டியை மறைக்கப்படுவது சரிதான்னு சொல்றாரு துஷார் மேத்தா. எல்லாம் சரிங்க, தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். அரசியல் கட்சிகள் தனி நபரோ அல்லது நிறுவனங்களோ நன்கொடை கொடுப்பதற்கு பதிலாக ரொக்கமாகவோ அல்லது காசோலை செக்காகவோ கொடுக்காம தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக நன்கொடை அளிக்கும் திட்டத்தை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு மத்திய பட்ஜெட்ல அறிவித்தது. இந்த அறிவிப்பு இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதமே அமலுக்கும் வந்தது. இதன் மூலமாக எஸ்பிஐ பேங்க்ல ரூபாய் ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம் என கோடி ரூபாயிலும் தேர்தல் பத்திரங்கள் வெளியிடப்பட்டன. இந்த பத்திரம் மற்ற நாட்கள்ல மாதத்தில் பத்து நாட்களும் தேர்தல் டைம்ல எல்லா நாளுமே விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ளது. இதனை தொடர்ந்து அரசியல் கட்சிகள் எவ்வளவு நிதி பெற்றுள்ளது அப்படின்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பாஜக கட்சி ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு கோடியும், Congress ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று கோடியும், திரிணாமுல் Congress ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியும், திமுக அறுநூத்தி பதினோரு கோடியும், அதிமுக ஆறு கோடி என்று நீதிபதிகள் அவர்களுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த கட்சி எல்லாம் நிதி வாங்கி இருக்கு. ஓகே, சிபிஎம் கட்சி நிதி வாங்குச்சா? சரி வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த வழக்குல சிபிஎம் கட்சி தேர்தல் பத்திரங்கள் மூலம் முன்னூத்தி அறுபத்தி ஏழு கோடி நன்கொடை பெற்றிருக்குன்னு சொல்லப்படுது. பட் ஆனால் அட்வொகேட் பிரசாந்த் பூஷன் கூறுவது, தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி பெறும் கட்சிகள் எஸ்பிஐ பேங்க்ல இந்த பத்திரத்தை மாற்றுவதற்கு ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும். ஆனால் சிபிஎம் கட்சி அப்படி எந்த அக்கவுண்டும் தொடங்கவில்லை. இத்தனைக்கும் சிபிஎம் கட்சி தான் கேரளாவில் ஆளும் கட்சியாகவும் உள்ளது. இதனை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பும் வழங்கியுள்ளது. ஆமாங்க, தேர்தல் பத்திரத்தை ரத்தும் செஞ்சாச்சு. பாஜக அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டுல அறிமுகப்படுத்திய தேர்தல் பத்திர திட்டம் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகளை கொண்ட அரசியல் சாசன பெஞ்ச் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. மேலும் அரசை கேள்வி கேட்கிற உரிமை மக்களுக்கு உண்டு எனவும் உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பின் முக்கியமான அஞ்சு பாயிண்ட்ஸை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக, தேர்தல் பத்திரங்கள் திட்டம் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. இரண்டாவது, தேர்தல் பத்திர திட்டங்கள் செல்லாது. மூன்றாவதாக, தேர்தல் பத்திரங்கள் வாக்காளர்களுடைய உரிமையை பறிக்கிறது. நான்காவதாக, மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகிறது. ஐந்தாவது, தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கும் எதிரானது என கூறியுள்ளது. அது மட்டுமில்லாமல் எஸ்பிஐ பேங்க் தேர்தல் பத்திரம் வழங்குவதை உடனே நிறுத்தவும், இந்த பத்திரத்தின் மூலம் நன்கொடை கொடுத்தவர்களின் அனைத்து விவரங்களையும் எஸ்பிஐ பேங்க் மார்ச் ஆறாம் தேதிக்குள் பகிரங்கப்படுத்த வேண்டும் என ஆணையிட்டுள்ளது. Thank you.